வந்துக்குது வாங்க.
ஏண்டா ஒற்றுமையா வந்தாதான் மாங்கனி கொடுப்பேன்னு சொல்லிட்டார்.
ஒற்றுமையா வந்தா மாங்கனி கொடுக்கறேன்னு சொல்லுகிறார்.
தங்கச்சி கிட்ட பேசி பக்கமா மாங்கனி வாங்கி சாப்பிட்றேன்.
ஆமா, நான் இருக்கிற போய் கேளுமா.
நீ இருக்க தேவையில்ல.
நான் இருக்கிறேம்மா.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும். என்ன அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும்.
இன்னொரு தடவை நீ கூப்பிட்டு பாரு என்ன.
அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும்.
1000 இருக்குது, 5000 உண்டா இருக்கட்டும்.
ஒரு 500 ரூபாய் கொண்டு போறேன்.
ஒரு 500 ரூபாய் கூட நான் போறேன்.
அவ வந்தானா?
அம்மா கவலைப்படாது, நாங்கிறம்மா உனக்கு ஆதரவா இருக்கிறேன்.
ஏன்பா எதுக்குப்பா ஆதரவா
ஏய்
இந்த விவகாரத்துல விட்டுக்கு கொடுக்க கூடாது.
இருந்தா விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா, நம்ம குடி கேட்டு விடும்.
விட்டு கொடுத்தா மான மரியாதை போயிடும்.
ஆமா ஆமா, கேப்பாரு பேசி கேட்டுதான்டா கெட்டு போறீங்க.
ஆமா ஆமா. யார் நாங்களா?
வா.
நான் மொத்தம் தான் கேட்டு போறீங்கடாமா. என்ன இதெல்லாம்?
டேய்
வலிக்கத்தக்க.
வலிக்க டக்கறானே. டேய் இங்க வா, நீ போடா.
அக்கா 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 என்னக்கா?
தங்கா தங்கா, என் பேச்சு கேளுமா. அம்மா நீ எப்பவுமே நான் சொல்ற பேச்சு தானே கேட்பேன்.
ஏய் கேப்பங்க. ஏய்
என்ன ஒரு சமாச்சாரம் தான் கேட்காத போட்டேன்.
ஏமா ஏமா ஏமா, சைடா நிக்காதீங்கம்மா, நல்லா நேரா சென்ட்ரா நில்லுங்கம்மா.
ஐயோ, இவ்வளோ ஒற்றுமையா இருக்கிறாங்களாப்பா.
ஏமா ரொம்ப நாளாகி போச்சுமா, உங்களை வாயாரும் வாழ்த்தணும் அப்படின்னுமா.
இப்படி ஓர நின்று பாருப்பா, ஓர நின்று பாருப்பா.
ஓரமா நின்று பாரு.
இப்படி வந்து நில்லுப்பா.
நல்லா வாயார வாழ்த்தணுமா
ஏய்
இவ்வளோ சந்தோஷமா இது மாதிரி
நல்லா.
பார்க்குது எப்படிங்கிறாங்கப்பா,
அக்கா தங்கச்சி ஒற்றுமையா பார்க்க முடியுமா?
ஆமா ஆமா.
பார்க்குது எப்படிங்கிறாங்க.
இவ்வளோ டேய், அதே சமயில ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்றா வாழ்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரியா வாழ்ந்து ஒன்றா
ஏமா, ஒரே வயிற்றுல பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே மாதிரி வளர்ந்து
ஒரே ஆடு
வயசுக்கு வந்து
வந்து
ஒரே ஆடு.
ஒரே ஆளை கட்டிக்கின்னு இவ்வளோ நாளாக வாழ்ந்து ஒன்றா எப்போ தாலி அறுப்பாங்களோ?
ஒரே ஆளை கட்டிக்கின்னு வாழ்ந்து.
டே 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 ஏண்டா தாலியாடா அறக்க போறோம் நாங்க?
பெருமை ஏன்பா?
இல்லம்மா, உங்க தாலி நிலைக்கும், தாலி நிலைக்கும் நிலைக்கும்.
அப்படி சொல்லுங்கப்பா.
இதை விட அழகா யார் யார் பேசுவாங்க?
சரி, இப்ப என்ன ரெண்டு பேரும் நிக்க வந்து சொல்லிக்கிறேன்.
வாயத்தை தடுமாறுது.
அதை சொல்லிவிச்சாம்மா.
அதுதான் சொல்லிட்டு.
சரி ஏடா உங்க ரெண்டு பேருக்கு இங்கே வேலை இல்லை.
அப்படியா?
நாங்கள் கூப்பிடும் போது வந்தா போதும்.
சரி, நாங்கள் இப்படி உட்காந்துக்கிறோமா? அவருக்கு நாங்கள் வாசிப்பு காட்டுற பசங்க
இங்கெல்லாம் உட்காராத.
இங்கே இருக்கிறம்மா.
தானே.
எது வேணாம்பா, நான் பார்த்துக்கிறேன். கண்ணா கண்ணா சரவணா
ஓ சுகன்யா,
சுகந்தா.
எனக்கு சுகன்யா தான் பிடிக்கும்.
சரி அப்படியே அப்படியே தங்கா, அந்த மாங்கனி வாங்கி எனக்கு கொடுத்துனா நான் சாப்பிட்ட பிறகு 10 மாதம் சென்று ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ சரி. அக்கா ஏய் கொடுத்தா. ஏய் ஆமா. ஏய் ஆமாம்.
அதுக்கு வாய் வந்து காலத்துல அக்கத்தோட வாசல் போய் உட்காந்துருந்துனா என் குழந்தை இந்த மாதிரி பெரியவர் பார்த்து என் பிள்ளை பார்த்து கேட்பாரு, இது யாரு பாரு கேட்டா பெருமையா சொல்லுமே, இது யாரும் இல்ல எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி, எங்க சித்தி அப்படின்னு என் குழந்தை சொல்லுமே.
ஏய் ஏய் பாத்து. ஏய் கேட்டா என்னன்னு சொல்லும்? ஏய் சித்தி சித்தி. ஆமா சித்தின்னு சொல்லுமா.
ஆமா, ரொம்ப நாள் ஆகி
ஏண்டா
அம்மா
பேசுறான் வாயில.
ஓ
சொல்லிட்டாங்களா?
அக்கா குழந்தை உன்னை பார்த்து
அதாவது அக்கா குழந்தை உன்னை பார்த்து அழகா என்ன பண்ணும், தெரு வீதியே வரும் அந்த குழந்தை.
பார்த்து ஏய் தெருவிதியா வரும்.
வந்ததுன்னா
யாராவது பெரியவங்க பார்த்து குழந்தை அதோ போறது யாரான்னு கேட்டா அதுதான் எங்க சுத்தி சுத்தி சுத்தி.
ஏய் ஏய் கேட்டா டேய் சுத்தியாடா?
இல்லம்மா, சூத்தி சூத்தி.
ஆ
டேய் சித்தி, அதை விட்டுட்டு சூத்தி.
சித்திப்பா.
நாங்க சொன்னது கூட யாருங்க கேட்காதம்மா, நீ சொன்னது கேட்கும்.
அக்கா, அதே போல அந்த மாங்கனியே பெருமையா எனக்கு வாங்கி கொடுத்தா.
பெரிய
அக்கா, குழந்தை இல்லாத காரணத்தால் தானே என்ன திருமணம் செய்து கொண்டு வந்தீங்க?
என்னம்மா சத்தியமா சொல்றேன், தூங்குற பசங்க மேல உதவ சொல்றேன்.
ஆமா
குழந்தைல கட்டி வரணுமா? இவ்வளோ பணம் கிடக்குது, இவ்வளோ செல்வம் கிடக்குது, யாராவது ஒரு பெண்ணு கொண்டாந்து கட்டி வச்சா அவன்
இருக்குது. ஆமா
சக்கால் சார் போறாரு.
சக்காத்தார சண்டை வைக்க போறான்னு. அதில் தான் உனக்கு கிடையாதுமா, குழந்தைல உனக்கு கிடையாதுமா.
அக்கா, அதே போல அந்த மாங்கனி எனக்கு வாங்கி கொடுத்தா 10 மாதம் சென்ற பிறகு எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
பிறகு
அந்த மீதியா நீங்க வந்தீங்கன்னா அதை வறுத்து யாருன்னு கேட்டா அவங்க தான் எங்க பெரியம்மா, எங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லும்.
அதுல வராங்க பாரு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு, அவங்க தான் எங்க பொறிமாவு.
மெல்ல மெல்ல காட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன
என் மேல காட்டு. இவ குழந்தை வந்து என்ன பெரியமானு கூப்பிடுதுன்னு
பெரியம்மாப்பா
ஆ ஆ
நான் பார்த்துக்கின்னு இருக்கணுமா?
ஏமா பார்க்கவே பார்க்காத.
இவ்வளோ நாள்
இப்படி வாங்கி கொடுக்க முடியாதா?
யார் கட்டி
முடியாதுக்கா.
அடி ஈடு வச்சுக்காத, வீட்டுக்கு வர மாட்டா ஓட்ட பழங்கிழமை. அடி ஈடு வச்சுக்காத, வீட்டுக்கு வர மாட்டா ஓட்ட பழங்கிழமை. அடி அவளை மாதிரி என்ன பேசுறா இதை மூடி. அவளை மாதிரி என்ன பேசுறா இதை மூடி. அடி ஈடு வச்சுக்காத, வீட்டுக்கு வர மாட்டா ஓட்ட பழங்கிழமை.
யாரு?
அடி ஓட்ட பழங்கிழமை, ஓட்ட பழங்கிழமை.
ஓட்ட பயங்காலன்னு சொல்றாங்க அம்மா.
ஏ இதுக்கு தான் வந்துச்சா? இதுக்கு தான் வந்துச்சேன்னு கேட்குறேன்.
நாடியே நாடி நாடி சொல்ற, நாடி சொல்ற, நீ முடியாது, நீ முடியாது, வாங்கி கொடுக்க முடியாது, நீ
சொல்றீ, வாங்கி கொடுக்க முடியாது.
அடி எவ்வளோ
அடி அவ்வளவு பேசாதே. அடி அவ்வளவு தனியாடி. அடி அடி
அடியே அடி பட்டுச்சிருக்கி கொட்டையால கதை தட்டுவாணி கூட நாய என்னை விட்டு வந்த வீட்டுக்கு வந்த பிசாசு போல நீ எப்படி புடியும்?
நாடியே.
நீ ஏதா புடியும்?
ஆமா
உன் கால் மாட்டி வலிக்காத நீ எப்படி புடியும்? அடி அறுத்து நுடி அறுத்து ஆமணக்கா வேற அறுத்து உன் குடும்பம் கூட்டோடு ஒய்யணும். நீ ஓய்ஞ்சு போடலையே, நீ ஓய்ஞ்சு முடியும், நீ ஓய்ஞ்சு போடணும்னு கேக்குற. அடி பட்டுச்சிருக்கி கொட்டையால தட்டுவாணி கூட நாயே என்னை விட்டு பிரிந்த வீட்டுக்கு வந்த பிசாசு போல இவ எப்படி போடுவாளோ?
ஆமா,
எப்படி விடுவாளோ?
என் வயிறு எறவளை ஏஞ்சி போடுவாளோ?
ஏற்றி விடுவாளோ?
எப்படி பேசுறா பாத்தியா? அடி பாவியே.
எனது கணவர் அவதான் இந்த தரத்து மீது ரத்துரைதான். எனது கணவர் அவதான் இந்த தரத்து மீது ரத்துரைதான். அடி உனது தயவு இதுதான், உனது தயவு இதுதான்.
ஒரு நான் பேசுறேன், எத்தனை முறை பேர் கேனது கணவர் அவர்தான்.
ஏண்டா பொண்ணு சொல்ற கதையை கேட்டியா?
என்னம்மா என்னம்மா?
என்ன
இதுக்கு வேப்பிலையா வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை கேட்கறான்.
ஆமா
போது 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 வாய் மூடியே. ஊம்பாய்ச்சி தெரியாதா?
ஆமா,
சிறுகிதா சிறுகிதா இந்த தெருவுல, சிறுகு போட்டு தள்ளிதா அந்த தெருவுல.
அந்த அம்மா கதை உனக்கு தெரியாதம்மா?
சின்னிக்கு தேள் கொட்டிச்சான், அம்மாளுக்கு தங்க மரத்துல நறுக்கி அடிச்சான்.
கதகார கல்யாணி கதவுக்கு ரெண்டாணி வாட்டா குந்தாணி ஓடி ஓடி ஆடி
யாரு
அம்மா சின்னம்மா சின்னம்மா
நாடியே? நாடியே என்னடா கதை
என்னம்மா கதை தெரியாத?
தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா
இவ கதை தெரியுமா? இவ தஞ்சாவூர் கேட்டா
கேட்டா
ஏமா அந்த அம்மா கதை தெரியுமா உனக்கு? தெரியாது உனக்கு.
ஏ அவன்
எப்படா?
தட்டு தாப்பாலும் தரையில போட்டு தேய்ப்பாளாம்.
ஆமா
ஆம்பளங்க வெத்தலை அடி பொடி பொத்தலை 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 அடி பட்டி உண்பாயை அடக்கி
நீதாண்டியே நீதாண்டியே பத ராஜவாலை மடக்கி,
அடி பட்டி உண்பாயை அடக்கி
பத ராஜவாலை மடக்கி,
அடி திட்டு பேசுறாய் வெடுக்கி
அடி தீஞ்ச மூஞ்சி வெடுக்கி,
திட்டு பேசுறாய் வெடுக்கி
அடி தீஞ்ச மூஞ்சி வெடுக்கி,
அடி தில்ல முள்ள பேசுகின்றார்
தீண்டாத கைகள் வீசி,
அடி தில்ல முள்ள பேசுகின்றார்
தீண்டாத கைகள் வீசி,
உன் தூரத்தனத்தை கண்டனே.
அடி தூரத்தில் தாசி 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 தாசி
தாசி தாசி வேசி.
அம்மா
தாசி தாசி.
டேய் டேய் டேய்
ஏண்டா
ஏய்
ஏய், இது
ஏண்டி அடி டவுன் பஸ், அடி கூட்டுரோடு, அடி சவுத் தோப்பு, அடி வேல்கத்த தோப்பு, அடி கரும்பு தோப்பு, தோப்பு தோப்பா போயிட்டு நீ தாசிடியே.
என்ன அடிக்கலாமா? அங்க போனவளே, அடி இங்க போனவளே,
தோப்புக்கு போறவங்களுக்கு அந்த புத்தி இருக்கும்.
போகாதோன்னு சொல்லுவாங்க அவங்க.
பொம்பளைங்க வந்து எவன் ஒருத்தி தப்பு செய்யறாலும் தோப்புக்கு போறவங்களுக்கு தான் அந்த புத்தி இருக்கும். நான் என்ன சொன்னேன்?
இல்ல நீ போவாதோ அவங்க சொல்லுவாங்கன்னு நானு தெரியாது எனக்கு.
நான் போய்க்கிறேன்னா நான் போய்க்கிறேன்னா
என்ன தெரியும்?
அம்மா அங்கதாம்மா போய்க்கிறாங்க.
எங்கம்மா?
ரயில்வே கேட்டாண்டா தெரியாது.
ஆமா, என்னத்துக்கு இந்த ரயில்ல கொட்டிக்கிட்டே போது அதில் பொறுத்து போய்க்கிறேன்னா?
ஓட்டிக்கிட்டு போறது இல்லம்மா, ரயில்ல ஏறிக்கிட்டு.
நேற்று வந்த மொட்டை சிரிக்கி, நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கி, நான் கொண்ட ஏய்
எதுக்கு போறாங்க?
அவன் சொல்றான் என்ன மாதிரி.
அதாம்மா.
கையேந்தின்னு கூட போகலாம், நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆமா, திருடக்கூடாது, அள்ளக்கூடாது.
நீ தட்டின பாரு, இது மாதிரி கையேந்தின்னு கூட போகலாம்.
ஆ போலாம்.
ஆனா திருடக்கூடாது, அள்ளக்கூடாது, தவறா போகக்கூடாது.
ஆ ஆமா, போய் சொல்லக்கூடாது, போய் சொல்லக்கூடாது.
நான் கையேந்திக்கிட்டே தான் போறேன்.
அம்மா
நானா
ஏண்டியா?
ஏய் என்ன பார்த்து வேசின்றாலே நான் எங்கனா ஒரு பக்கம் ஒதுங்கி இருப்பேனா?
ஆ
ஆமா, பள்ளக்காட்டு இருப்பியா?
யாருன்னா பார்த்து பல்ல காட்டியிருப்பேனா? ஏண்டா என்ன பார்த்து தாசின்னு சொல்றாரு. நான் தாசியா?
அதானே அதானே.
நான் தாசியான்னு கேக்குறேன்.
சரி
வாங்கி கொடுக்க முடியாதா?
முடியாதுடியே.
அடிக்கிறேன் உன்னை ஒதுக்கிறேன்ப்பா.
அடி கஜத்துளை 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 கஜத்துளை. அடி கஜத்துளை உன உடைக்கிறப்பா உடைக்கிறப்பா பல்ல உடைக்கிறப்பா. அடி உடைக்கிறப்பா பல்ல உடைக்கிறப்பா. அடி கஜத்துளை உன உடைக்கிறப்பா. ஏய் உன்னை வதப்படி மரத்தை மொழி விட்டு கட்டி கட்டி விட்டு 9 கட்டு போட்டுதான் ஒரு கட்டு போட்டுதான் பிச்சு விடா.
என்னையா? ஏய் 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 ஏய்
டேய் 9 கட்டு போட்டது என்னது?
9 கட்டு போறது
சொச்சப்ப கச்ச
டேய் 9 கட்டு போட்டது மரம்,
மரம் மரம் மரம்
மருமா.
ஒரு கட்டு போட்டது தொடப்பம்.
தொடப்பம்
ஆ ஆ
தொடப்பத்தையும் மரத்தை மொழி விடுவேன்.
போய்விட்டு பலார் பலார் விழும் கட்டிடுவேன்.
மொழி விட்டாதான் நல்லா பலால் பலால் விடும். தொடப்பு கட்டியை கட்டிடுவேன். தொடப்பு கட்டியை பிச்சு விடுன்னு உன்னை.
என்னையாடியே? அடி தண்டி வாடி வெறி நாய போடியே. அவ்வளவு உனக்கு என்ன மாதையே? இது அவரிலே மாதையே. அடி அவரிலே மாதையே. அடி அவ்வளவு உனக்கு என்ன மாதையே?
அடிக்க போறியா?
வேணாண்டி.
ஏய் அடி, நீ ஒரு அடி அடிக்கிறது ஒண்ணுதான், நீ என்ன 10 அடி அடி, நீ என்ன 10 அடி அடிக்கிறது ஒண்ணுதான், நான் ஒரு அடி அடிக்கிறது ஒண்ணு தட்டி உன்னை.
ஏண்டி? ஏய் ஆமா ஒண்ணுதான். ஏண்டி நான் 10 அடியாச்சாலும் உனக்கு உறங்கி பார்த்து இல்ல, ஒரு அடியாச்சாலும் உறங்கி பார்த்து இல்ல.
ஆ என்னதான் இருந்தா தானே.
அவன் ஜென்மத்துல ஏதாவது இருந்தா தானே. ஏண்டி அவளுக்கு சூடுக்குதா, சொன்னுக்குதா, வெக்கங்குதா, நாணுங்குதா? ஒண்ணுமே கிடையாது.
அம்மா எல்லாத்தையும் விட்டு தானே வந்துட்டுக்கிறோம் நம்ம எல்லாம் ஊர் மேல.
நம்ம நாம விட்டுதான். ஏண்டா ஊர் மேலதான் போய்க்கிறேன் நானு.
போய் ஏண்டான்னு கேக்குறீங்க.
ஏய் எனக்கு சூடு சொர்ண எல்லாம் இருக்கிறதுனால தாண்டி உன்னை வச்சுக்கிட்டு பேசுங்கிறேன்.
சூடு தானே? ஏய் யாரு முடியாதுடியே.
மரியாதை நீ வாங்கி கொடுக்க முடியுதா?
ஏமா மோ
அடி அவ்வளவு உனக்கு இன்பமாதை. உன்னை நீ இன்பமாதை கேட்டு நீ ஆறடியே உன்னை சும்மா இருப்பனா?
ஆமா ஆறு நானா
அது தொடர்ந்து எடுத்தால தோசை தீரும், தொடர்பத்தால எடுத்தால தோசை தீரும். அடி தோசை தீரும்,
மாறும்.
தோசை தீரும், தொடர்பத்தால எடுத்தால தோசை தீரும், தொடப்பத்தால எடுக்கட்டி மரியாதை வாங்கி கொடுக்க முடியாதா?
என்னையாடியே? அடி தண்டி வாடி வெறி நாய போடியே. அடி தண்டி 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 தண்டி. அடி தண்டி வாடி வெறி நாய போடியே. அடி கட்டி கடை நீலி அடியே. அடி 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 கட்டி கடை நீலி அடியே.
இருமா இருமா இருமா
அடி தண்டி வாடி வெறி நாய போடியே. அடி தண்டி அடி வேன் ரோடு, அடி கூட்டு ரோடு, அடி மவுண்ட் ரோடு, அடி பறி துணவளே, பஸ் ஸ்டாண்டு எல்லா இடத்துலையும் போய் பறி துண்டுறோம்.
இருமா
நீ பஸ் ஸ்டாண்டு பொறுக்கிருப்ப, நீ கூட்டு ரோடு பொறுக்கிருப்ப, நீ இந்த எல்லா இடமும் நீ பொறுக்கின்னு இருப்ப.
இருமா ஏமா இருமா. உங்க சண்டை ஒரு பக்கம் இருக்கட்டுமா?
நீ பஸ் ஸ்டாண்டில் பொறுக்கிறோம், பஸ் ஸ்டாண்டு புத்தா வரும்.
ஏமா
கூட்டு ரோட்டில் பொறுக்கிறோம், கூட்டு ரோடு புத்தா வருவோம்.
ஆமா
யாரு?
ஒருத்தி வீட்லயே பொறுக்கின்னு இருப்பான். நியாயமாகிறவங்களுக்கு இந்த காலத்துல காலம் கிடையாது.
ஆமா
என்ன
யாரு நீ நியாயமாடியே?
ஏமா
ஏண்டி
இது சொல்றா பாரு.
ஏமா தப்பா சொல்லாதம்மா, தப்பா சொல்லாதம்மா.
யாருன்னா கேட்டுக்க போறாங்கடி.
ஏண்டா கண்ணு
நியாயமாக்கிறவங்களுக்கு காலமே கிடையாது. அம்மா மேல ஊர் மேல போறவங்களுக்கு தான் காலம்.
ஏமா ஏமா சரிம்மா.
இரும்புல வந்துச்சு இருப்பா, இரும்புல வந்துச்சுப்பா.
டேய் இரு இரு
எந்த என் சக்காலத்தி எனக்கு ஆவாத திட்டிக்கிட்டு உக்காந்துங்கிறாளோ, எனக்கு ஆவாத சக்காலத்தி திட்டிக்கிட்டு உக்காந்துருப்பா.
அதனால ஆவலுங்க, அதனால இரும்புல வந்துட்டு ஓ அடிக்கிறாங்களே.
டேய், இந்த அம்மா என்ன அடிக்கிறாங்களே, இந்த அம்மாவை நான் எவ்வளோ தெய்வமா நினச்சிக்கிறேன் தெரியுமா?
எவ்வளோ தெய்வமா நினைச்சுக்கிறேன்,
இந்த பெரியம்மாவை நான் எவ்வளோ தெய்வமா நினச்சிக்கிறேன் தெரியுமா?
எவ்வளோ தெய்வமா
எங்கள் அத்தை சாரா நினைக்கிறேனா?
மொத்த சாரா நினைக்கிறேன்.
இல்லை. எங்கள் அம்மாவா நினைக்கிறேனா?
அதுவும் இல்லை, அதுவும் இல்லை, அதுவும் இல்லை, அதுவும் கிடையாது, இல்லை.
என் தங்கச்சியா நினைக்கிறேனா? எங்கள் அக்காவா நினைக்கிறேனா? எங்கள் சித்தாத்தாளா நினைக்கிறேனா? எங்கள் பெரியாத்தன் நினைக்கிறேனா? என் பிள்ளைக்கு அம்மாவா நினைக்கிறேனா?
ஆமா, உன் பிள்ளைக்கு அம்மான்னா உனக்கு என்ன ஆகுது?
அப்படின்னா உனக்கு என்ன ஆகுது இப்போ?
பெரியம்மாவு
ஏடி என்னடி சொல்ற?
அவன் சொல்லிக்கிறான், கேட்டுக்கிறியா?
என்னடி சொல்ற?
மரியாதை சொல்ல வாங்கி முடியுமா?
என்னடி சொல்ற? முடியாது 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 முடியாது.
முடியாதியா? முடியாது.
ஆ ஏடி ஏடி நீயா நானா?
ஏய், என்னடா இது? ஏய், காவலா! ஏய், சண்டை போடாதீங்க. ஏய், ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஐயோ, டேய், டேய். ஏய், சண்டை போடாதீங்க, டேய். ஏய், காவலா! டேய், டேய், டேய். ஐயோ, ஐயோ. டேய். டேய், டேய்.
எப்படி ஆடுறா?